Hi friends, welcome back to Sana Tamil. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை முடியை நிரந்தரமாகவே கருப்பாக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா காய்ந்த நெல்லிக்காய். இது வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும். ஸோ 2 இல்லைன்னா 2-3 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டாலே போதும். அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் பச்சை பயிறு. சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்கிற மாதிரி சூப்பரான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்மளோட ஹேருக்கு பச்சை பயிறு. இது எல்லாம் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஊற வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிட்டது காய்ந்த நெல்லிக்காய். அடுத்தது நம்ம எடுத்தோம் பாருங்கள் வெந்தயம். அது நம்ம வந்து எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுமோ அவ்வளோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பச்சை பயிறு. நம்ம எடுத்துக்கிட்ட அளவை விட மற்ற பொருட்களோட அளவை விட இந்த பச்சை பயிறு வந்து கொஞ்சம் கூடவே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஷாம்பு, கண்டிஷ்னர் இல்லை ஹேர் பேக்காகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணுமே நான் வந்து சேர்த்துட்டு இதுக்கு தண்ணிக்கு பதிலாக அரிசி வடித்த கஞ்சி எடுத்துக்கலாம். அந்த கஞ்சிலே வந்து கொஞ்சம் பழைய சோறு இருக்குது. அந்த சாதம் வந்து நல்லா ஊற வச்ச சாதம், அந்த சாதத்தையும் நம்ம வந்து அதில் போட்டுக்கிட்டோம்னா நம்ம முடிவுக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு ஓவர் நைட்டு, ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் தான் இதை வந்து நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நம்ம போட்ட பொருள் எல்லாம் நல்லா ஊறிடுச்சான்னு பார்ப்போம். நான் வந்து மறுநாள் வந்து இதை நான் யூஸ் பண்ணலை. 2 நாள் இப்படியே நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து எடுத்து பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இது வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச நெல்லிக்காய் சேர்த்தும் பாருங்கள், அதோட கலர் வந்து நமக்கு கொஞ்சம் கருப்பாக தானே இருக்குது. அதனால தான் அந்த சாதம் வடித்த கஞ்சியோட கலரும் நல்லா மாறி இருக்குது. இந்த காஞ்ச நெல்லிக்காவும் நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாக இருக்கிறதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதாவது பச்சை பயிறு, வெந்தயம் அண்டு காஞ்ச நெல்லிக்காவும் அதில் சேர்த்துட்டு கடைசியாக முக்கியமான ஒரு பொருளையும் நம்ம வந்து சேர்த்துட்டு தண்ணிக்கு பதிலாக இந்த கஞ்சி தண்ணியே சேர்த்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். அந்த முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை தான். செம்பருத்தி இலை வந்து என்னோடய மோஸ்ட் ஃபேவரட். செம்பருத்தி இலை பூவுனா. ஸோ இதையும் வந்து இந்த ஹேர் பேக், அதாவது இந்த இன்க்ரீடியன்ஸோடு நம்ம ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சாச்சு. ஒரு மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. பச்சை பயிறு தோசை சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி இப்போ கலரும் வந்துருச்சு, நல்லா நைஸாகவும் இருக்குது. இதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இதை வந்து நம்மளோட ஹேருக்கு அப்ளை பண்ணால் செம்ம பவர்ஃபுல்லாக இருக்கும் நம்மளோட முடி.
இப்போ வாங்க நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆஸ் யூஷுவல் நான் இன்றைக்கி என்னோடய பொண்ணோட ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு எஃபெக்டிவான ஒரு ஹேர் பேக் போட்டிங்கன்னா அந்த வாரம் முழுசாகவே நீங்கள் உங்களோட ஹேரை டேக் கேர் பண்ணலைனாலும் இந்த ஹேர் பேக் ஒன்றே உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும், நல்ல ஒரு பெட்டராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ஹேர் பேக் எதுக்காக நான் சூஸ் பண்ணேங்கிறதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை பயிரை பற்றி சொல்லலாம். பச்சை பயிர் வந்து நான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி இது நம்மளோட ஹேருக்கு நல்ல ஒரு ஷாம்புவாகவும் நல்ல ஒரு கண்டிஷனிங்காகவும் இருக்கும். அதுவும் இப்போது வெயில் காலம் வந்துருச்சு, அதனால் இந்த பச்சை பயிரை வந்து உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு டேண்ட்ரஃபில் இருந்தும் நல்ல ஸ்ப்ளிட்டன்ஸ் வராமலேயும் பாதுகாக்கும். ஏன்னா ஈஸியாக நம்ம வெளியில் போனால் நமக்கு வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்துடும், டேண்ட்ரஃப் வந்துடும்ல. ஸோ இந்த டைமில் இந்த பச்சை பயிரை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால ஒரு ஷாம்புவாகவும் நீங்கள் தேய்ச்சி குளிச்சிக்கலாம். குளித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கெமிக்கல் கண்டிஷனிங்கை யூஸ் பண்ணாமல் இதுவே நமக்கு ஷாம்புவாகவும் கண்டிஷனராகவும் இருக்கும். அதே போல் தான் வெந்தயமும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஷாம்புவாகவும் கண்டிஷனாகவும் இருக்கும். முக்கியமாக இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட பொருள் எல்லாமே நம்மளோட கிரே ஹேரை ரிவர்ஸ் பண்ணும். அதாவது நம்மளோட வெள்ளை முடியை வந்து நிறைய வர விடாமல் தடுக்கிறது இந்த நான் எடுத்துக்கிட்ட எல்லா இன்க்ரீடியன்ஸுமே. நெல்லிக்காய், வெந்தயம், பச்சை பயிறு, செம்பருத்தி இலை, இது எல்லாமே நான் இதுக்காக தான் எடுத்துக்கிட்டேன். அதையும் தாண்டி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால தான் ஒன்று ஒன்று உங்களுக்காக நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது நான் எடுத்துக்கிட்டது காஞ்ச நெல்லிக்காய். உங்கள்கிட்ட காஞ்ச நெல்லிக்காய் இல்லைனாலும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற நெல்லிக்காய் இருக்குல்ல கடையில், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நம்மளோட கிரே ஹேரை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஹேர் கலரே சேஞ்ச் ஆகும். நம்ம ஹேர் டைக்குனா யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், முக்கியமான பொருளில் ஒன்று தான் இந்த நெல்லிக்காய். அடுத்தது என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலைக்கு பதிலாக நீங்கள் செம்பருத்தி பூவை கூட எடுத்துக்கலாம். இதுவும் நம்மளோட ஹேருக்கு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும், நல்ல ஸ்ட்ரென்த்தனாகவும் இருக்கும். நம்மளோட கிரே ஹேரை ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கறதும் இந்த செம்பருத்தி இலை அண்ட் செம்பருத்தி பூவு முக்கியமாக ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்தை சூப்பராகவே கொடுக்கும். எப்படி ஒவ்வொரு பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு சொல்ல சொல்ல நீங்கள் இந்த ஹேர் பேக்கை ஒரு வாரம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த வாரம் பூரா நீங்கள் உங்களோட முடியை சரியாக பராமரிக்கலைனாலும் இந்த ஹேர் பேக்கு உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும். உங்களோட ஸ்கேல்ப்பு ஹேரு ஃபுல்லுமே அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல வழுவழுப்பாக இருக்கும். அதுதான் நல்ல ஷாம்புவாகவும் கண்டிஷனாகவும் நமக்கு வந்து ஆக்ட் ஆகுது. ஸோ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பன்னை போட்டுக்கோங்க. பன் போட்டுட்டு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது இதையே நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணி நல்லா தேய்ச்சி நல்லா தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஷாம்பு கூட போட வேண்டாம். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற வெந்தயம், பச்சை பயிறு, செம்பருத்தி இலை இது வந்து நமக்கு நல்ல ஒரு ஷாம்புவாகவும் கண்டிஷனிங்காகவும் இருக்கும். ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள் முடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் வந்து ஷாம்பு கூட யூஸ் பண்ண வேண்டாங்க. தேவைப்பட்டால் வேணால் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் நீங்களே சொல்வீங்க, ஆமாக்கா உண்மையாலுமே இந்த ஹேர் பேக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருக்குது, எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. அப்போது இந்த வீக்கெண்டு இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சச்சா, பை பாய்.